திருப்புகழ் 108 மணிமாலை தொகுப்பு 1 பாடல் எண் 40 பந்தாடி யங்கை என்ற திருச்செங்கோட்டு ஸ்தலத்து பாடல். பாடலின் பதம் பிரித்த வரிகள்: பந்தாடி அங்கை நொந்தார் பரிந்து பைந்தார் புனைந்த குழல் மீதே, பண்பார் சுரும்பு பண்பாடுகின்ற பங்கேருகம்கொள் முகம் மீதே, மந்தார மன்றல் சந்தாரம் ஒன்றி வன்பாதகம்செய் தனம் மீதே, மண்டு ஆசை கொண்டு விண்டாவி நைந்து மங்காமல் உன்தன் அருள் தாராய், கந்தா அரன்தன் மைந்தா விளங்கு கன்று ஆ முகுந்தன் மருகோனே, கன்றா விலங்கல் ஒன்றாறு கண்ட கண்டா அரம்பை மணவாளா, செம் தாது அடர்ந்த கொந்தார் கடம்பு தின்தோள் நிரம்ப அணிவோனே, தின்கோடரங்கள் என்கோடு உறங்கு செங்கோடமர்ந்த பெருமாளே. பாடலின் பொருள்: இத்திருப்புகழ் பாடலில் முதல் 8 வரிகளில் அருணகிரிநாதர் முருகப்பெருமானிடம் ஆசையால் அடியேன் மங்காத வண்ணம் அருள் செய்வீராக என்று கோருகிறார். மேலும் அடுத்த 8 வரிகளில் திருச்செங்கோட்டு திருமுருகா என்பதை பின்வருமாறு பாடி மகிழ்கிறார். கந்தவேளே சிவகுமாரரே, கோபிக்காமல் விளங்குகின்ற முகுந்தனுடைய திருமருகரே, கோபித்து கிரௌஞ்ச மலையை பிளந்து வழிகண்ட வீரமூர்த்தியே, தெய்வயானையின் கணவரே, சிவந்த பூந்தாதுகள் நிரம்பிய கடம்ப மலர் கொத்துகளால் ஆகிய மாலையை வலிமையுடன் தோளில் தரித்தவரே, வலிய குரங்குகள் கரடிகளுடன் தூங்குகின்ற திருச்செங்கோட்டில் எழுந்தருளியுள்ள பெருமிதம் உடையவரே. திருப்புகழ் 108 மணிமாலை தொகுப்பு 1 பாடல் எண் 41 என்னால் பிறக்கவும் என்ற வயலூர் ஸ்தலத்து பாடல். பாடலின் பதம் பிரித்த வரிகள்: என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நான் ஆர். கண்ணார் உரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிர்தப்பதம் தந்த கோவே, கல்லார் மனத்துடன் நில்லா மனத்தவ கண்ணாடியில் தடம் கண்டவேலா, மண்ணான தக்கனை முன்னாள் முடித்தலை வன்வாளீர் கொழும் தங்கரூபன் மன்னா குரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. இப்பாடலின் பொருள்: என் செயலால் நான் இவ்வுலகில் பிறப்பதற்கும், என் திறத்தால் நான் இறப்பதற்கும், என் எண்ணத்தால் நான் துதிப்பதற்கும், என் கண் கொண்டு மற்றவரை நான் அழைப்பதற்கும், என் செயலால் என் கால் கொண்டு நான் நடப்பதற்கும், என் திறம் கொண்டு நான் ஓரிடத்தில் இருப்பதற்கும், வேண்டுதல் வேண்டாமை காரணமாக நான் நலிவுற்று மெலிவதற்கும், இது போதும் என அலுப்புடன் நான் சலிப்பு அடைவதற்கும், வினையின் வசமாக வரும் நோய்களை நான் பொசுக்குவதற்கும், பல நினைவுகளையும் நான் இங்கு நினைப்பதற்கும், இன்ப துன்பங்களை நான் தாங்கிக் கொள்வதற்கும் இங்கே நான் யார்?
என் நெஞ்சக்கல்லிலிருந்து நாருரிப்பது போல கசியச் செய்த அரசே, செவிக்கு நல்ல அமுதம் போன்ற உபதேச மொழியை எனக்கு அருளிச் செய்த அரசனே, உன்னை கற்றறியார் மனத்தில் தங்காத மனத்தோனே, கண்ணாடி போல் தெளிவான தடாகத்தை வேலால் கண்டவனே, அரசனாக விளங்கிய தக்ஷ பிரஜாபதியை முன்னொரு நாள் அவனது கிரீடமணிந்த தலையை கொடிய அம்பால் கொய்த பொன் போன்ற மேனியுடைய சிவபெருமானுக்கு குருராஜனே, குரத்திவள்ளியின் தலைவனே, வயலூரின் அரசனே, பிரம்மன் திருமால் சிவன் ஆகிய மும்மூர்த்திகளுக்கும் ஒப்பற்ற தலைவனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கரவாகிய கல்வி உளார் கடை சென்று இரவாவகை மெய்ப்பொருள் ஈகுவையோ குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரணே சிவயோக தயாபரணே. செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமல் உந்தன் அருள் தாரா. செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமல் உந்தன் அருள் தாராய். பந்தாடி யங்கை நொந்தார் பரிந்து பைந்தார் புனைந்த குழல் மீதே பண்பார் சுரும்பு பண்பாடுகின்ற பங்கேருகங்கொள் முகமீதே. மந்தார மன்றல் சந்தாரம் நொன்றி வன்பாதகம் செய்தன மீதே மண்டாசை கொண்டு விண்டாவினைந்து மங்காமல் உந்தன் அருள் தாராய். கந்தாரன் தன் மைந்தா விளங்கு கன்றா முகுந்தன் மருகோனே கன்றாவிலங்கல் ஒன்றாறு கண்ட கண்டாவரம்பை மணவாளா. செந்தாதடர்ந்த கொந்தார் கடம்பு தின்தோள் நிரம்ப அணிவோனே தின்கோடரங்கள் எண்கோடுரங்கு செங்கோடமர்ந்த பெருமாளே. செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமல் உந்தன்
அருள் தாராய்.
செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமல் உந்தன்
அருள் தாராய்.
என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார். கண்ணாருரித்த என் மன்னா எனக்கு நல் கருணாமிர்த பதம் தந்த கோவே. கல்லார் மனத்துடன் இல்லா மனத்தவ கண்ணாடி இற்றடம் கண்டவேலா. மன்னான தக்கனை முன்னாள் முடித்தலை வன்வாழியிற்கொளும் தங்கரூபன். மன்னாகுரத்தியன் மன்னாவயற்பதி மன்னாமுவர்க்கொரு தம்பிரானே. செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமல் உந்தன் அருள் தாராய். செங்கோடமர்ந்த
பெருமாளே
மங்காமல் உந்தன் அருள் தாராய். மந்தாரமன்றல் சந்தாரம் ஒன்றி வன் பாதகம் செய்தன மீதே. வண்டாசை கொண்டு விண்டாவினைந்து மங்காமல் உந்தன் அருள் தாராய். செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமல் உந்தன் அருள் தாராய். செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமல் உந்தன் அருள் தாராய். நாங்கள் மங்காமல் உந்தன் அருள் தாராய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.